சார், என் பேர் வெங்கடாஜலபதி. நான் திருப்பூர் பார்லிமெண்ட் உட்பட்ட பவானி சட்டமன்ற தொகுதியிலிருந்து வரேன். நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்கேன் சார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டா- இப்ப தற்போதைய முதல்ல வந்து மு க ஸ்டாலின் வந்து அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பது இரு சூழல் அரசாணை சொல்லிட்டு இப்ப வந்து திரு மீண்டும் திரும்ப நடத்துறாரு. அதாவது நாங்க ஏற்கனவே தேர்ச்சி பெற்று எங்களோட பாதி பணி செஞ்சுட்டாங்க. இப்ப நாங்க வந்து மீண்டும் ஒரு தேர்வு எழுதுறோம். அப்ப நடைமுறை நடைமுறைப்படுத்திட்டாங்க. இப்ப ஏற்கனவே எங்களோட பேப்பர் டூ பாஸ் பண்ணீங்க, எக்ஸாம் எழுதிட்டாங்க. இப்ப பேப்பர் ஒன்னு மே ஜூன் இருபத்தி மூணு எழுத போற எக்ஸாம். இது இந்த எக்ஸாம் அவர் நான் ஆட்சிக்கு வந்தா மீண்டும் இதை நடைமுறைப்படுத்த மாட்டேன்னு சொன்னாரு. இப்ப வந்து அவர் வந்து மீண்டும் அவர் நடைமுறைப்படுத்திருக்காரு. இப்ப அதனால நாங்களாம் விரக்தியில் இருக்கோம் சார். இப்ப எங்களுக்கு அதனால இந்த வர ஒரு வாரத்துக்குள்ள இந்த வந்து இந்த எக்ஸாமை ரத்து பண்ணலைன்னா மீண்டும் நாங்க வந்து எங்களுக்கு ஆதரவு வச்சிருந்தா எங்களை வா- வாக்கு தெரிவிப்போம். அது தெரிவிப்பதற்கு தான் வந்திருக்கோம் சார்.
இன்னைக்கு எங்கன்னா
ஒரு நிமிஷம் சார், ஒன் செகண்ட் சார்.
மாநிலத்தோட.
Sir, madam.
Perundurai தொகுதியில இருந்து வரேங்க சார். எங்களுக்கு வந்து நாடாளுமன்ற தொகுதி வந்து திருப்பூர், அதனால இங்க வந்திருக்கோம். நாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்ச ஆசிரியர்கள். எங்கள பாதி பேர் வேலைக்கு போயிட்டாங்க, நாங்க மீதி பாதி பேர் வெளியில இருக்கோம். இப்ப இருபத்தி ஒன்னாவது சட்டமன்ற எலெக்ஷன் அப்போ திமுக தேர்தல் தேர்தல் அறிக்கையில இப்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு. இது வந்து ஒரு இருள் சூழ வைக்கிற அரசாணை, சமூக நீதிக்கு புறம்பானது, இதயமற்ற அரசாணை. நான் வந்தா இந்த அரசாணையை எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்திருந்தாரு. இன்னைக்கு மூன்றாண்டு ஆண்டு காலம் கழிந்து இன்னும் அதை நடைமுறைப்படுத்தல. இவர் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினாலும் பரவாயில்ல, சொன்ன தேர்தல் வாக்குறுதிக்கு நேர்மாறா எந்த ஒன் ஃபார்ட்டி நைனை செயல்படுத்த மாட்டேன்னு சொன்னாரோ அதை இன்னைக்கு செயல்படுத்திட்டாரு. இவர் இந்த இன்னும் தேர்தலுக்கு ஒரு வார காலம் இருக்குங்க சார். இதுக்குள்ள இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் ரத்து அப்படிங்கிற ஒரு அறிக்கையை முதல்வர் வாயால எங்களுக்கு சொல்லணும். அப்படி இல்லைன்னா நாங்க திமுகவுடைய ஆஹ் ஆரம்ப கால தொண்டர்கள் சார். போன ஆட்சிக்கு நாங்க தான் கூட இருந்து எங்க தொண்டர்கள் உறுப்பினர்கள் தான் எல்லாருமே கூட இருந்து வேலை செஞ்சவங்க. இப்ப ஒரு நாங்க ஐம்பதாயிரம் ஆசிரியர்கள் இருக்கிறோம். ஐம்பதாயிரம் குடும்பங்கள் சேர்க்கும் போது எங்களோட ஆறு லட்சம் ஓட்டு இருக்குங்க சார். இத்தனையும் இந்த திமுக தேர்தல் தேர்தல் திமுக நாங்க போட்டோம். இப்ப இந்த அறிக்கை அவர் முதல்வர் வெளியிடலைன்னா எங்க ஆறு லட்சம் ஓட்டுகள் வந்து எங்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்களோ அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு தர போறோம் சார். இதை உடனடியா முதல்வர் இந்த ஒரு வார காலத்துக்குள்ள எங்களுக்கு சொன்ன அவர் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும் சார் சொல்லி நாங்க எல்லா உறுப்பினர்களையும் நாங்க போய் மாநிலம் முழுவதும் இருக்கிற எல்லா தேர்தல் அந்த உறுப்பினர்களையும் நாங்க சந்தித்து சந்திச்சுட்டு தான் இருக்கோம். அதனால இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற தொகுதியை எங்களுக்கு வந்து திருப்பூர், அதனால இங்க வந்து இந்த தேர்தல் பணிமனையை முற்றுகையிடுறதா நீங்க நினைச்சாலும் சரி, இல்ல இந்த தகவலை தெரியப்படுத்துறதா இருந்தாலும் சரி, நாங்க அதுக்காக தான் வந்திருக்கோம் சார். எங்களுக்கு உடனடியா முதல்வர் வாய் திறந்து பேசணும் சார். மே மாசம் நடந்த போராட்டத்துல உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வந்து உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, முதல்வர் சொல்லிதான் நான் வந்திருக்கேன், பத்து நாள் உங்க கோரிக்கையை நிறைவேற்றப்படும் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பத்து நாள் நூறு நாள் ஆச்சுங்க சார். இன்னைக்கு அதுக்கு மேலேயும் ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது நிறைவேற்றப்படல. ஒரு வருஷமே ஆயிருச்சுங்க சார். இன்னைக்கு வரைக்கும் அது நிறைவேற்றப்படல. இதனால எங்க முதல்வர் வாய் திறந்து சொல்லணும் சார்.